போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முத்துக்கு கால் பண்ணி, எப்போ உன் ஃபோன் வந்துட்டு காணாமல் போச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியல, இத்தனை நாளாக வந்துட்டு அதை சுவிச் ஆஃப்ல இருந்துச்சு, இப்போ தான் வந்துட்டு ஆன் பண்ணியிருக்காங்க, அந்த அட்ரஸை நாங்கள் ட்ரேஸ் பண்ணியிருக்கோம், நீயும் வாப்பா அந்த அட்ரஸ் தான் அங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்து இருந்துட்டு சார் நான் இப்போ உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கே கிளம்பி வராரு. இங்கே ரோஹிணியும் வித்யாவும் முத்துவோட மொபைலை ஆன் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற நேரம் தான் வந்துட்டு மீனா வந்துட்டு யாரோ ரோட்டில் துரத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக வித்யா வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்போ அங்கே வந்து மீனா முத்துவோட மொபைலை பார்த்தா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அந்த ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணாமையே அப்படியே கொண்டு போய் கபோர்டில் ஒழிச்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா போனதுக்கப்புறம் ரோஹிணியும் அங்கிருந்து போயிடுறாங்க. இப்போ அந்த போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா இங்கே வித்யா வீட்டு அட்ரஸ் தான் ட்ரேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்போ முத்து வந்துட்டு இது என்னது இந்த வித்யா வீட்டு அட்ரஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டே வரவும் அப்போ போலீஸ்காரங்களை பார்த்துட்டு வித்யா வந்துட்டு ரொம்ப பதட்டப்படவும் இங்கே முத்து வந்துட்டு அப்போ இவங்க தான் நம்ம ஃபோனை திருடி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவே சந்தேகமாக பார்த்துட்டு இருக்காரு. அப்போ போலீஸ்காரங்களை வீட்டில் போய் உள்ள ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்கவும் ஃபோன் பார்த்தீங்கன்னா அங்கே தான் கபோர்டில் இருக்குது. அப்புறம் வந்துட்டு சார் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஸ்டபிள் எடுத்து கொண்டு வந்து கொடுக்கவும் அப்போ முத்து வந்துட்டு அப்போ நீங்கள் தான் வந்துட்டு என் ஃபோனை திருடினதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் வந்துட்டு என்னப்பா இந்த பொண்ணு உனக்கு தெரிஞ்ச பொண்ணா அப்படின்னு சொல்லவும் ஆமாம் சார் இது என் அண்ணியோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி இருக்க, இப்படி தான் வந்துட்டு ரிலேஷனுக்குள்ளேயே ஃபோனால் திருடுவியா, வாமா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ வித்யா இருந்துட்டு ஐயோ என்னை விட்டுருங்க தயவு செஞ்சு, நான்லாம் வந்துட்டு எதுவும் பண்ணல முத்து, நீங்கள் சொல்லுங்கள் முத்து, நான் வந்துட்டு இந்த ஃபோனெல்லாம் எடுக்கல, எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து வந்துட்டு சார் விடுங்க சார், அவங்க ஏதோ உண்மையை சொல்கிறாங்க அப்படிங்கவும் இது வந்துட்டு நான் ரோஹிணி சொல்லி தான் எடுத்தேன், உங்கள் ஃபோனில் சத்தியா திருடின வீடியோ இருந்துச்சுல, அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபோனை ரோஹிணி திருடுனா, அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபோனை இங்கேயே வச்சிரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துருந்தா, மற்றபடி எதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் போலீஸ்காரங்கிட்ட சொல்லுங்கள், என்னெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அதை கேட்ட இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஓ இது எல்லாமே இந்த பார்லர் அம்மாவோட வேலை தானா, இந்த பார்லர் அம்மாக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும், இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சார் அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, திருடனவங்க எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, நீங்கள் வாங்க சார் கையோட அவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வீட்டுக்கு வராரு.